வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வானிலை கண்ணோட்டத்தில் சற்று கூடுதல் விளக்கத்துடன் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இப்போ நேற்றைய அறிக்கையில் சொன்ன கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது, கடல் வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது, லானினா அமைப்பாக உருவாக போகிறது, நெகட்டிவ் ஐஓடியாக போகிறது, மேலும் கடல் வெப்பம் இன்னும் உயரப்போகிறது, இதெல்லாம் சொல்லியிருந்தோம். இதில் ஒன்று இன்றைக்கு ஒரே ஒரு அமைப்பை மட்டும் டீப்பாக பார்க்க போகிறோம். அதில் என்னன்னா கடல் நீரோட்டம். கடல் நீரோட்டம் தாங்க கடல் வெப்பத்தையே உயர்த்துறது. கடல்ல வந்து கல்கட்டாவில் வெப்பம் உயருதுன்னா அங்கே அடிக்கக்கூடிய வெயில் வெயில் வேற, அது கோடையில தான் அடிக்கும் அந்த இடத்துல. இன்றைக்கு கல்கட்டாவில் சூரியன் குத்துக்கதிர் கிடையாது. ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி தான் கொல்கட்டாவில் சூரியன் குத்துக்கதிர் இருக்கும். தமிழ்நாட்டிலே கிடையாது சூரியன் குத்துக்கதிர். இப்போ நிலநடுக்கோட்டிலே கிடையாது சூரியன் குத்துக்கதிர். எங்கே இருக்கிறது? டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி மகர ரேகையில் இருக்கும். மடகாஸ்கர், மொரீசியஸ் அருகே இருக்கும். தென்னாப்பிரிக்கா இப்போ அங்கேயே மொசாம்பியில் ஒரு சூப்பர் புயல் தாக்க போகுது. மொசாம்பிக் அங்கே ஒரு சூப்பர் புயல், அதாவது இருநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு வேகம் கொண்ட மொசாம்பிக்கை தாக்க போகுது. இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு அங்கே தகவல் இல்லை, பேசப்படாத ஒரு பொருளாக இருக்கிறது. அது தாக்கிய பிறகு ஏற்படக்கூடிய சேதத்தை தான் வெளியிடுவார்கள் உலக ஊடகங்கள். கண்டிப்பாக ஆப்பிரிக்கான மொசாம்பிக்கை இன்றைக்கு ஒரு புயல் தாக்க போகுது. இன்றைக்கு நாளைக்குள்ளர சூப்பர் புயல், அதுவும் கோர புயல். அங்க இருக்கு சூரியன் குத்துக்கதிர். இப்போ எப்படி சூரியன் குத்துக்கதிர் அங்கே போன பிறகும் இங்கே வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு காலத்துல பசிபிக் பெருங்கடல்ல தாங்க வலுவான நீரோட்டம் இருந்துச்சு. ஆழ்கடல்லையே பெரிய கடல் பசிபிக் பெருங்கடல், பெருங்கடல்லையே பெருங்கடல் பசிபிக் பெருங்கடல். அடுத்ததுதான் அட்லாண்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல்லாம் அடுத்தது. இந்திய பெருங்கடல் இரண்டாம் இடம். இந்திய பெருங்கடல் அது மையப்பகுதியை விட இலங்கையை ஒட்டிய கடற்பகுதி இருக்கு பாருங்க. அதாவது குமரி கடலை ஒட்டியுள்ள இந்திய பெருங்கடல் பகுதி, சுமத்ரா தீவை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதி, சோமாலியை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதி, இது கடுமையான வெப்ப உயர்வில் இருக்கு. உலகத்திலேயே அதிகமான நீரோட்டங்கள் கொண்ட பகுதியாக இப்பொழுதைக்கு நம்முடைய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் இருக்கு. உலகத்திலேயேங்க பசிபிக் பெருங்கடல்ல கூட இவ்வளவு வலிமையான வெப்ப நீரோட்டம் இல்லை. சரி, வெப்ப நீரோட்டம் மெல்ல தீவிரமடைதா? இல்லை. நேற்றைக்கு, அதாவது கடந்த நிகழ்வு தூத்துக்குடியில கரை கடந்து திருநெல்வேலி போய் இப்போ லட்சத்தீவு கிட்ட போய் கொண்டிருக்க அந்த நிகழ்வு மன்னார் வளைகுடாவில் இருந்துச்சு. அப்போ வந்து நீரோட்டம் மன்னார் வளைகுடா வரைக்கும் தான் இருந்தது. இப்போ நீரோட்டம் குமரி கடல் முழுவதுமே வலுவா இருக்கு. லட்சத்தீவு வரைக்கும் நீரோட்டம் வலுவாயிடுச்சு. இப்போ இப்படிப்பட்ட நீரோட்ட வலு என்பது அரபிக்கடலையும் வெப்ப உயர்வை செய்வதற்கு தொடங்கி இருக்கிறது எனலாம். அரபிக்கடல் வெப்பத்தையும் உயர்த்த தொடங்கி இருக்கிறது. சரி, அப்போ வங்கக்கடல் வெப்பம் குறையுமா? இல்லை. சோமாலியா பகுதியில் இருக்கக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பத்தை சுமத்ரா தீவுக்கு கடத்துது. சுமத்ரா தீவுக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட கடற்பகுதி வெப்பத்தை உயர்த்துது. பிறகு அந்த வெப்பத்தை தான் வங்கக்கடலோட வடக்கு பகுதிக்கு கடத்துது. அப்புறம் மன்னார் வளைகுடாவுக்குள் கடத்துகிறது. அதையும் குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கும் கடத்துகிறது. அப்போ முதலிடத்தில் வெப்ப உயர்வு என்பது வங்கக்கடலோட தெற்கு பகுதி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், இரண்டாம் இட வெப்ப உயர்வு வங்கக்கடலோட பிற பகுதிகள், மூன்றாம் இடம் குமரிக்கடல், நான்காம் இடம் இப்பொழுது அரபிக்கடலோட கேரள கடலோரம். சரி, இது எப்படியே தொடர்ந்து அப்படி இருக்குமா? இன்றைக்கு தானங்க இப்படி இருக்குது, நாளைக்கு இது மாறாதா? கேள்வி கேட்கலாம். மாறாது, வலுப்பெறும். எப்படி? சூரியனின் குத்துக்கதிர் இப்போ தென்னரை கோளத்தில், அதுவும் தென்கோடியில் இருக்கு, இருபத்தி மூன்றரை டிகிரிக்கு இருக்கு. இப்போ இருபத்தி மூன்றரை டிகிரிக்கு வர இருபத்தி மூன்றரை தெற்க தென் அச்சரேகையில் இருக்கு. இருபத்தி மூன்றரை தென் அச்சரேகையில் இரு இருபத்தி ஒன்றாம் தேதி அங்கே இருக்கும். இன்னும் எத்தனை நாள் இருக்கு? இன்னும் அஞ்சு நாள் தான், இது ஆறு நாள் தான் இருக்குது அந்த இடத்த அடையிறதுக்கு. நெருங்கி விட்டது, தொட்டு விட்டது என்னலாம் மகர ரேகையை. அதுக்கப்புறம் அங்கிருந்து கடகரேகையை நோக்கி வரும்பொழுது நிலநடுக்கோட்டுக்கு மார்ச் இருபத்தொன்னாம் தேதி வரும். அப்போ எப்போ? டிசம்பர் மாதம் இல்லை, இதில் ஒரு பதினஞ்சு நாள், அதில் ஒரு எல்லாம் சேர்த்து மூணு மாதம் அவ்வளோதானே. த்ரீ மந்தில் நிலநடுக்கோட்டுக்கு வரும்.
மார்ச் இருபத்தொன்னாம் தேதி மூணு மாதம் கழிச்சு நிலநடுக்கோட்டுக்கு வரும். அப்புறம் ஆறு மாதம் கழிச்சு எங்கே வரும்? கொல்கத்தா உள்ளிட்ட வட இந்திய பகுதிக்கு வரும். அப்போ தான் வட தென்மேற்கு பருவமழை வட இந்தியாவில் வலுப்பெறும். உங்களுக்கெல்லாம் தெரியும், வட இந்திய நிலப்பகுதிகளில் தாழ்வு பகுதிகள் உருவாகும். நிலப்பகுதியில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதியில் உள்ள வெற்றிடத்தை நிரப்பதற்காக தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வரும். தென்மேற்கு காற்று கேரளாவில் உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில மோதும். அப்போ நீராவியை நீராக மாற்றும். வட இந்தியாவில் போய் இமயமலையில் மோதி நீராவியை நீராக மாற்றும். இவையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில கடல் நீரோட்டம் இந்த குளிர்காலம் தொடங்கக்கூற நேரத்தில் கடல் நீரோட்டம் வலு குறையும் என்றால் கடல் நீரோட்டம் வலு பெற்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மார்ச் ஏப்ரல் எப்படி இருக்கும்? வலு கூடத்தான் இருக்கும், வலு கூடத்தான் இருக்கும். நீரோட்டத்தில் கிடைக்கக்கூடிய வெப்பம் பாதி, சூரியனோட குத்துக்கதிர் இதுல கடல்ல விடும் பொழுது அது வேற வெப்பத்தை உயர்த்தும். கடல் வெப்பம் மார்ச் ஏப்ரல் மே கடல் வெப்பத்தை கண்டிப்பாக கூடுதலாக்கும். அப்ப என்ன ஆகும்? நிகழ்வுகளுக்கு சாதகம், ஸ்ட்ராங் சிஸ்டம் சாதகம். ஸ்ட்ராங் சிஸ்டம் மட்டுமில்ல, வங்கக்கடல், அரபிக்கடல், நிலநடுக்கோட்டு, இந்திய பெருங்கடல் எல்லாமே வெப்பம் மிகுந்திருக்க போகிற காரணத்தினாலே என்ன ஆகும்? நீராவி வெதிய வெளியாவது கூடுதலாகும். காற்று வந்தால் நீராவியை சுமந்து வரும். ஸ்ட்ராங் சிஸ்டம் உருவானால் அப்ப காற்று நீராவியை சுமந்து வரும் பொழுது மழை பொழிவை கொடுக்கும், அதிக மழை பொழிவை கொடுக்கும். புரியுதுங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் நிறைய மழை பொழிவை கொடுப்பதற்கு, சராசரிக்கு மிகுதியான மழை பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. லானினா அமைப்பு மட்டுமே சாதகம் இல்லை, லானினா அமைப்பும் சாதகம் இருக்கு, நெகட்டிவ் ஐஓடி அதிக சாதகம் இருக்கு. சார் அப்பனா அரபிக்கடல் பக்கம் இருந்தாக்க அப்போ எப்படி நடுநிலை ஆகாதா? நடுநிலை ஆகாது. ஏன்? வங்கக்கடலை உயர்த்தி விட்டு வங்கக்கடல் பக்கத்தில் இருந்தால் மீண்டும் அரபிக்கடலுக்கு வெப்பம் இருக்கிறது காரணத்தினாலே அது நெகட்டிவ் ஐஓடி தான். நடுநிலை ஆனாலும் சில புள்ளிகள் வங்கக்கடல் பக்கம் கூடுதலாக தனி இருக்கும். அப்போ இந்த மா இந்த இந்த டிசம்பர் இறுதியிலேயே இப்போ வரக்கூடிய நிகழ்வு இந்த பதினேழாம் தேதி டிசம்பர் பதினேழுலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை ஒரு நிகழ்வு, இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி அஞ்சு வரை ஒரு நிகழ்வு, இதுவே நிறைய மழைப்பிடிப்பை கொடுக்க போகிறது. சரி, அதுக்கப்புறம் மாத இறுதியில கிறிஸ்துமஸுக்கும் நியூ இயருக்கும் இடையில இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதிகளில அதுவும் விடைபெற்று வர வேண்டியதுதான். அது தயாராக இருக்கு. பிலிப்பைன்ஸ் பகுதியிலிருந்து, அதாவது தாய்லாந்து வளைகுடாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையில தென்சீன கடற்பகுதியில் இருக்கு, அதுவும் வர வேண்டியதுதான். ஆகவே நிகழ்வுகள் மூன்று இருக்கிறது டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள. இதுவே அச்சுறுத்தும் மழையே இருக்கு. சரி, ஜனவரி எப்படி இருக்கும்? ஜனவரிக்கு இப்போ எப்படி இருக்கும்? இன்றைக்கு எப்படி இருக்கும்? குளிரா? தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு குளிராக இருக்கும். இந்த மாதிரி குளிர் ஜனவரியில் இருக்கும். காரணம் என்னன்னா, நிகழ்வு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் போகும், தமிழ்நாடு நெருங்காது. தமிழ்நாடு நெருங்கினா செயலிழந்து போயிடும், குளிர் அதிகமாக இருக்கிற காரணத்தினால. அப்ப ஜனவரி குளிரில் போகும். சரி, ஜனவரி மொத்தம் குளிரா? இல்லை.
ஜனவரி இறுதியில குடியரசு தினத்தை ஒட்டிய நாள். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா அப்பதான் உங்களுக்கு நினைவு இருக்கும். ஜனவரி இருபத்தி ஆறுனா மறந்துடுவீங்க. குடியரசு தினத்தை எப்போ வானிலை அறிக்கை சொன்னாலும் ஏதாவது ஒன்று சொல்லுவேன். குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும்னா யானையே அடிச்சு வந்துருச்சு. பாபம் யானை, இறைவா யானையே கொண்டு வந்து பெரிய பாறை போல. ஆகவே யானையை அங்க அந்த அருவிலேயே பார்க்க முடியல பாருங்க. யானை விழுந்தது அருவிலேயே தெரியல. யானை விழுந்தது அருவியில தெரியாத அளவிற்கு நீர். அந்த யானை ஆற்றில போகும் பொழுதும் தெரியல. ஆற்றில் போய் அது தொலைவில் போய் குற்றால அருவியிலிருந்து ஓடக்கூடிய ஆற்றில கரை ஒதுங்கி இருக்கு. அப்ப அவ்வளோ பெரிய அருவியில தண்ணீர் ஊற்றுகிறது. வரலாறு காணாத வெள்ளம் தானே அது. போகாதீங்கன்னு சொன்னோம். இப்போ அது மாதிரி நடந்திருக்கு. ஆ யானையே அடிச்சுட்டு போகுதுன்னா மனிதனெல்லாம் ஒரு தூசி, அதுக்கு அருவிகள் தூசி. நாலு முக்குல பெரிய பாறை விழுந்து ரோடே ரெண்டா பொளந்துருச்சு, நிலநடுக்கத்தில் பொளந்த மாதிரி. இதெல்லாம் நாம சிக்கினால் என்ன ஆகும் என்பதை நினைத்துக் கொள்ளணும். ஆகவே இதை நான் எல்லாமே அச்சுறுத்தும் வகையில் சொல்லலை. ஒரு சில விவசாயிகளுக்கு வந்து கோடை மழை சிறப்பாக இருக்கணும்னு நம்பிக்கை ஏற்படும். கோடை மழை, தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழையில நிகழ்வு வலுவாக இருக்குங்க. ஏற்கனவே சொன்னோம் நேற்று அறிக்கையிலேயே கோடை மழை சிறப்பாக இருக்கு. அப்புறம் இப்ப ஜனவரி தான் சொல்லியிருக்கோம். பிப்ரவரி பாருங்க, பிப்ரவரி என்ன ஆகும்? பிப்ரவரி வளிமண்டலம் சாதகமாகும். பிப்ரவரியில காற்று சுழற்சி மழைகள் வரும். பிப்ரவரி காற்று சுழற்சி மழை இருக்கு, ஓடும் மேகமழை இருக்கும். புரியுதுங்களா? சரி, மார்ச், பிப்ரவரியோட மார்ச் கொஞ்சம் கூடுதல் மழை தெரியுது. வளிமண்டலம் தான் ஜனவரியில் இடையூறு கொடுக்கும். கடலோ கடல் நீரோட்டமோ எல்லாம் சாதகமா இருக்கிற காரணத்தினாலே ஒரு வழக்கத்திற்கு மாறாக இந்த வருஷம் கோடையில, எப்பொழுதுமே கோடையில புயல்கள் உருவாகும், எல்லா வருஷமும் உருவாகும். ஏப்ரல் மேல, சித்திரையில, சித்திரை வைகாசியில. அது ஏப்ரல் மாதம் முதல்லயே சில நேரத்தில் ஏப்ரல் பத்து தேதிக்குள்ளேயே சில இடத்துல ஒரு நல்ல சில ஆண்டுகள் உருவாகும். இந்த ஆண்டு ஏப்ரல் மேல வலுவான நிகழ்வுகள் ஒன்றோ ரெண்டோ இருக்கு. ஏப்ரல் மே மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும். எப்படி சார் வெயில் இருக்கும்? நிகழ்வு கடல்ல இருந்தா வெயில் இருக்கும், நிகழ்வு தரையேறினா மழை இருக்கும். தொலைவில் இருக்கும் பொழுது ஈரப்பதத்தை உறிஞ்சி இருக்கும், வேர்வை புழுக்கம் ஊத்தும், நெருங்கும் பொழுது மழை பெய்யும். அப்போ ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது வெப்பம் சராசரி சராசரிக்கு குறைவான கோடை வெப்பம் இருக்கும், புழுக்கம் அதிகமாக இருக்கும், கோடையில் மழை பொழிவு சாதகமாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடை மழை நிறைய இருக்க தெரிகிறது. இப்போ தினசரி அறிக்கையில் நம்ம வலுவாக அறிவிச்சுட்டே இருக்கோம். அடுத்தது பாருங்க, சரி சார், கோடை மழையில கோடையில நிறைய மழை பெஞ்சிட்டா தென்மேற்கு பருவமழை பெய்யாதுன்னு சொல்லுவாங்களே, அப்படி ஏதும் நடக்குமா? நீங்க தான் சொல்லுவீங்க, அது நீங்க தான் சொல்றது, நான் சொல்லலை. பனி வந்தால் மழை பெய்யாதுன்னு நீங்க தான் சொல்றது. கார்த்திகை தீபம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் மழை பெய்யாதுன்னு நீங்க தான் சொல்றது. உண்மைதான். நம்முடைய மூதாதையர்கள் காலத்துல இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த காலம் அது. இயற்கையோடு இணைந்து இயற்கையை சரியா வச்சிருந்தாங்க. இப்ப இயற்கைக்கு மாறா வேலை பார்த்து இயற்கையை கெடுத்துட்டாங்க. இப்போ உடனடியாக அடுத்த வர ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரக்கூடிய மழைப்பொழிவிற்கு இன்றைக்கு நாம முன்னெச்சரிக்கை இயற்கையை மாற்ற முடியுமா? இன்றைக்கு நினைத்தாலும் மாற்ற முடியாது. ஏ இன்றைக்கு நாம நினைச்சால் கூட உலக நாடுகள் ஒன்றிணைந்தால் தான் அதை நினைச்சால் மாற்ற முடியும். அப்படியே இன்றைக்கு மாத்தினாலும் இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் அதோட பலனே நம்மளுக்கு கிடைக்கும். குறைஞ்சபட்சம் நான் சொல்றது இருபத்தஞ்சு வருஷம் அவ்வளவு வேகத்தில் நீங்க மாறிடுவாங்களா? மாறணுமே, மாற மாட்டாங்களே, மாறணுமே. உலக வல்லரசுகள் தான் முதல்ல மாறணும், மாற மாட்டாங்களே. அப்ப என்ன ஆகும்? நாம குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுட்டு இருக்கோம். நாம அவங்களும் அடுத்தடுத்த தலைமுறைகளை உருவாக்கி கொண்டிருப்பார்கள். அதற்கு பிறகு அவர்கள் படப்போற கஷ்டம் உண்மையிலேயே வேதனையாக இருக்கிறது. நினைத்து பார்க்கும் பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கைக்கு மாறாக இருப்பதற்கு உடனடியாக உலக வல்லரசுகள் உடனடியாக களமிறங்க வேண்டும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். சரி, மார்ச் ஏப்ரல் கோடை மழை வலுவாக இருக்கும். சரி, அப்ப தென்மேற்கு பருவமழை குறைஞ்சிருமே அப்படின்னு பாலக்காட்டு கணவாய் பகுதிகளிலையும் பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை பகுதியிலையும் ஆனைமலை பகுதியிலிருந்தும் எல்லா தென்மேற்கு பருவமழை பகுதியில் நீலகிரி மாவட்டத்திலையும் எல்லாம் பேசுவாங்க. உடனே என்ன சொல்லுவாங்க? தென்மேற்கு பருவமழை குறையாது. ஏன் குறையாது? அரபிக்கடலில் வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. கடல் வெப்பத்தையும் கடல் நீரோட்டத்தை பற்றி தான் வைத்து தான் பருவமழை அமைகிறது. கடல் வெப்பத்தையும் நீரோட்டத்தையும் வைத்து தான் பருவமழை அமைகிறது. ஆக கடல் வெப்பம் தீர்ந்தால் தானே பருவமழை இல்லாமல் போகும். கருவ கடல் வெப்பம் தீராது, வளிமண்டல வெப்பம் இருக்கும், கடல் வெப்பமும் இருக்கும், கடல் நீரோட்டமும் வலுவாக இருக்கும். ஆக தென்மேற்கு பருவமழையும் வலுவாக இருக்கும். திடீரென்று லானினா மாதிரி திடீர்னு எல்னினோவா மாறாது, மெல்ல மாறும், மெல்ல திரும்பும். எல்லாமே எல்லாமே தலைகீழா உடனே லானினா எல்னினோவாவும் திடீர்னு நெகட்டிவ் வைவோடு இல்லை நான் பாசிட்டிவ் வைவோடாவும் திடீர் திடீர்னு தலைகீழ குதிக்காது. மெல்ல தான் மாறும், மெல்ல தான் திரும்பும். ஆகவே மெல்ல மாறி இருப்பது திரும்புவதற்கும் ஒரு ஆண்டாகும், திரும்புவதற்கும் ஓராண்டாகும். ஆகவே அந்த ஓராண்டு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பிடித்துக் கொள்ளும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பிடித்துக் கொள்ளும். அப்ப என்ன ஆகும்? தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதம் மே மாதம் இறுதியிலே தொடங்கினோம், முப்பது முப்பத்தொன்னுலே தொடங்கினோம். அப்போ என்ன ஆகும்? மே மாதம் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியிலே எப்பொழுதுமே நிகழ்வு முன்னெடுத்துட்டு போவோம். ஒரு நிகழ்வு முன்னெடுத்துட்டு போவோங்க, ஒரு நிகழ்வு கேரளாவில் இருக்குங்க, ரெண்டு நிகழ்வு இருக்கும் இந்த வருஷம்.
காற்று பிரிக்கப்படும், ரெண்டும் வலுவாக இருக்கும். ஒன்று பருவமழையை முன்னெடுத்துட்டு போகக்கூடிய நிகழ்வு, இன்னொன்று பருவமழையிலேயே உருவாகி இருக்கக்கூடிய கொட்டும் மழை. ஆக கேரளாவில் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கேரளாவில் ஏற்பட்ட ஒரு பாதிப்பு போல், வெள்ள பாதிப்பு போல் இந்த ஆண்டு இருக்கலாம். இதனால முன்கூட்டியே நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் ஜூன் ஜூலையிலேயே நிரம்ப வாய்ப்பு இருக்கு. ஜூன் ஜூலையிலேயே நிரம்ப வாய்ப்பு இருக்கு. ஆகஸ்ட்லாம் அதிகபட்சம். இந்த ஆண்டெல்லாம் ஆகஸ்ட் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். மேட்டூர் அணை திறப்பதற்கு தாமதம் ஏற்பட்டது. இன்றைக்கு மேட்டூர் அணை நிரம்ப போற கண்டிஷனில் இருக்குன்னு ரெண்டு அடி தான் பாக்கி இருக்கு. ரெண்டு அடியும் இந்த வரக்கூடிய நிகழ்வு நிரப்பிடும். அடுத்த வாரம் மேட்டூர் அணை நிரம்ப போகுது. அப்போ நிரம்பியே இருக்கும். அப்போ வடகிழக்கு பருவமழை காலம் சரி மன்னிக்கவும், கோடையிலும் நிரம்பியே இருக்கும். தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்பே மேட்டூர் அணை திறப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். ஏற்கனவே ஒரு முறை இப்போ ஒரு பக்கம் திறக்க ஏற்பட்டிருக்கும். இந்த ஜனவரிக்குள்ளேயே ஒரு முறை திறக்க வேண்டியிருக்கும். அடுத்தது மே மாதமே ஒரு உப்பு திறக்க வேண்டியிருக்கும். ஜூன் மாதம் ஜூன் பன்னெண்டுக்கு முன்பே திறக்க வேண்டியிருக்கும் பாசனத்திற்கு. சரி, அது வந்து காவிரி பாசன பகுதிகளுக்கு நெல் உற்பத்திக்கு சாதகம். இந்த ஆண்டு காவிரி பாசனத்தில் நெல் உற்பத்தி இல்லை இல்லை டிபிசியில் பர்ச்சேஸ் இல்லை, குறுவை இல்லை. ஆனால் அடுத்த வருஷம் டிபிசி பர்ச்சேஸ் அதிகம், அபரிவிதமான நெல் உற்பத்தி இருக்கும். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினைந்து நெல் உற்பத்தி அதிகமாக இருக்கும் கண்டிப்பாக. என்ன கோடையும் கை கொடுக்கும் என்பதனால கோடையிலும் நீங்கள் விவசாயம் செய்யலாம். ஆக ஜூன்லையும் குறுவை செய்யலாம். அதுக்கு அடுத்தது தான் வடகிழக்கு பருவமழையில் தான் கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை டெல்டா உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும் வடகிழக்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆனால் தென்மேற்கு பருவமழை அணைகளை நிரப்பி கொள்ளிடத்தில் அதிக தண்ணீரை கொடுக்கும். மேட்டூர் அதிகமாக தண்ணீரை சொல்லி அதிகமாக நீங்கள் ஏரி குளங்களை நிரப்பும் வகையில் முன்னாடியே கால்வாய் வசதிகளை நம்ம சீர் செய்து கொள்ளணும். அது ஒன்று இருக்கு. ஆக தென்மேற்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூடுதல், வடகிழக்கு பருவமழையும் கூடுதல். அந்த அளவிற்கு நீரோட்டம் இருக்கிறது. எதிர்காலமே கொஞ்சம் நாம இயற்கையை மாற்றுவதற்கு, நாம இயற்கையுடன் இணைந்து வாழ்வதற்கு உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். அதற்கு நாம் அவர்களை திரட்ட வேண்டும். உலக நாடுகளை அவர்கள் கவனத்தை திருப்ப வேண்டும். இதற்கு அறிவியலாளர்கள் ஒன்றுபட வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.